வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு அப்பம் செய்ய போகிறோம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த அப்பம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக பூ போல் மிருதுவாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அரைக்கப்பளவுக்கு ரவையை அதில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குது. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரவையை வேறு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்குங்க. 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து டைட்டாக அந்த கப்பில் அளந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நீங்கள் வெல்லத்தை மட்டும் துருவி சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி இல்லாமல் நல்லா சேர்ந்த மாதிரி வரும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு விஸ்கால நல்லா கலந்து விட்டு இது மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நைஸாக கலந்து அடித்து எடுத்துக்கோங்க. தண்ணியோ பாலோ எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கலக்க கலக்க இது வந்து நல்லா தண்ணி விட்டு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதே மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா புளி சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம ஒரு குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சு காய வச்சுக்கலாம். குழிப்பணியார சட்டி காஞ்ச பிறகு நான் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெயோ இல்லை நெய்யோ எது வேணும்னாலும் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய்லாம் காஞ்சதும் நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி இந்த குழியில் மொண்டு ஊற்றிக்கிங்க. ஒரு 3/4 பாகத்துக்கு சேர்த்துக்குங்க மாவை. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. திருப்பி விட வேண்டாம். நல்லா வெந்த பிறகு இது மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு அது ஒரு லேசாக தூக்குன மாதிரி தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருது. நீங்கள் இதை ஊற்றுற பிறகு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், நல்லா அழகாக வருது. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்ட பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இந்த அப்பம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். அதிகமான தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த ரவை நல்லா ஊறினதுனால உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஈஸியாக டக்குன்னு மாவு எதுவும் அரைக்க வேண்டியதில்லை. 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சுவையான ரவை அப்பம் ரெடி ஆகிடுச்சி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி இருந்துச்சு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.